வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இன்னும் ஒரு சில வாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா புத்தாண்டானது பிறக்க இருக்கிறது. இந்த வரக்கூடிய 2025ஆம் ஆண்டினுடைய நிகழ்வானது வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, இவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை சந்திப்பார்களா, இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா சவால்கள் சந்திக்க வாய்ப்புகளானது இருக்கிறதா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்க. இந்த கிரக நிலைகளினுடைய அமைப்பை வைத்து இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு புத்தாண்டாக இது திகழப்போகிறது, அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமா பாதகமா அப்படிங்கிறது குறித்து தான் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க சிம்மராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சிம்மராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத ஒரு சிறிய கணிப்பும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்கள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உடல்நல பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பண பிரச்சனையும் வந்து சந்தித்த நிலைகளானது இருந்து வந்துச்சு. இந்த ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் வந்து ஏற்படலை அப்படின்னு தான் சொல்லணும். அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் அதே வந்து பார்த்திங்கன்னா சவாலான விஷயங்களையும் வந்து பார்த்திங்கன்னா சந்தித்து வந்த நிலைகளானது இப்போ இந்த வரக்கூடிய 2025ஆம் ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா மாறக்கூடுமா அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2024 நிறைய வந்து பார்த்திங்கன்னா உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை வந்து சந்தித்து வந்தாங்க. அந்த ஒரு ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நிவர்த்தியாக போகுதா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். வரக்கூடிய இந்த புத்தாண்டு 2025ஆம் ஆண்டில் ஜனவரி 4ஆம் தேதி புதன் பகவான் தனுசு ராசிக்கு பயிற்சி ஆவதன் மூலம் தொடங்கி அதே போல் டிசம்பர் 29 மீண்டும் தனுசுவில் வந்து பார்த்திங்கன்னா புதன் நுழைவதோடு முடிவடைகிறது. இந்த ஆண்டில் முக்கிய கிரகங்களான குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகள் அடுத்தடுத்து நடக்க உள்ளன. இந்த கிரகங்களினுடைய மாற்றத்தினால வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழில் வேலை தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றங்கள் பாதிப்பும் கலந்தே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதிலும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சனி ராகுவினுடைய இணைவுகள் வந்து பார்த்திங்கன்னா 50 நாட்கள் வரை நீடிக்க உள்ளதுனால உங்களுடைய உடல்நல பிரச்சனைகள், புதிய நோய் தொற்று, வேலை தொடர்பான சிக்கல்கள் என வாழ்க்கையில் பல அம்சங்களை வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கக்கூடியதாக இருக்கும்.
சனி பயிற்சியானது மார்ச் 29ஆம் தேதி அன்று சனி பகவான் கும்பராசியில இருந்து பயிற்சியாகி மீன ராசிக்கு பயிற்சியாகின்றார். பயிற்சி மே 14ஆம் தேதி புதன்கிழமை குரு பகவான் ரிஷபராசியில இருந்து பயிற்சியாகி மிதுன ராசிக்கு மாற உள்ளார். ராகு கேது பயிற்சி மே 18ஆம் தேதி ராகு கும்பராசிக்கும் அதேபோல் கேது சிம்ம ராசிக்கும் பயிற்சியாக உள்ளனர். அது மட்டும் இல்லாமல் மார்ச் 29ஆம் தேதி முதல் மே 18ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா இந்த 50 நாட்கள் சனி மற்றும் ராகு இணைந்து மீனராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளனர். இப்படி நவ கிரகங்களினுடைய பயிற்சியினுடைய சேர்க்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறது குறித்து ஈஸியாக இப்போ நம்ம பார்த்துட்டு வரலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டினுடைய புத்தாண்டில் வந்து பார்த்திங்கன்னா வேலை தொடர்பான மாற்றங்களும் இடமாற்றங்களும் எதிர்பார்க்கலாங்க. புதிய சூழலுக்கு உங்களை பழகி கொள்ளுங்கள். அதேபோல் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் சாதகமான ஒரு நேரமாகவும் வளர்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் முக்கியத்துவம் செலுத்த வேண்டும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தினுடைய விஷயங்களில் மருத்துவ ஆலோசனைகளானது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுங்க. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு பார்வை தொடர்பான இன்னல்கள் படிப்படியாகவே வந்து குறையும். தந்தையினுடைய ஆரோக்கிய விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் கவனங்களானது வந்து தேவை. பழைய பழக்க வழக்கங்களால் வந்து பார்த்திங்கன்னா பயனற்ற செலவுகளானது உங்களுக்கு உண்டாகுங்க. அதற்கான வாய்ப்புகளானது உள்ளது. பெண்களுக்கு ஆலய பணிகளில் தனிப்பட்ட ஆர்வங்களானது ஏற்படும். ஆசிரியர் துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. குடும்ப உறுப்பினர்கள் இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளானது இப்பொழுது மறைந்து புரிதல்களானது அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்க்க வேண்டும். உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த மறதி தொடர்பான பிரச்சனைகளால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரிய தாமதங்களும் வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. உத்தியோகஸ்தாரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய அதிகாரிகளிடத்தில் இருந்து உங்கள் மீதான மதிப்புகளானது அதிகரிக்கும். இழுபறியாக இருந்து வந்த பதவி உயர்வுகளானது கை கொடுங்க. உங்களுக்கு நெருக்கடியாக இருந்தவர்கள் தானாகவே விலகிச் செல்வார்கள். அதே போல கட்டிடம் சார்ந்த துறைகளில் உள்ளவர்களுக்கு வெளி மாநிலத்தில் வேலை வாய்ப்புகளானது உருவாகும். வியாபாரம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது வியாபாரத்தில் வெற்றி பெற புதிய முறைகளை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். அதே போல் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலில் ஈடுபடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழப்பத்தை உண்டாக்கும். கூட்டாளிகளிடம் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையை கடைபிடிங்கள். உங்களுடைய தொழிலில் போட்டியாளர்களை எளிதில் வெல்ல வேண்டும். அதற்கான சந்தர்ப்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. புதிய விளம்பர யுக்திகளையும் நீங்கள் கையாளுவீர். 2025ஆம் ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு ஏற்ற இறக்கமான ஒரு காலகட்டங்களாக இருக்குங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குருவினுடைய பார்வையானது உங்களுக்கு லாபம் தரக்கூடிய வீட்டை பார்ப்பதனால கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா வருமானங்கள் அதிகரிக்கும். அதே போல் சேமிப்பானது இப்பொழுது பார்த்திங்கன்னா உயரும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. நம்ம சேமிப்பது வந்து பார்த்திங்கன்னா பெருசு கிடையாதுங்க. நம்ம சேமித்து வச்ச பணத்தை அது எப்படி வந்து பார்த்திங்கன்னா பத்திரப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சேமிக்கக்கூடிய பணத்தை பத்திரமாக வைத்துக்கொள்ளணுங்க. அதே போல் வந்து பத்திரமா வச்சுக்கணும், அந்த பணத்தை அப்படியே வச்சுருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போடணும், அதுதான் வந்து சேமிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கூடுதலாக பணம் மட்டும் இருந்தால் போதாதுங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு இருந்தாலுமே கூட, இல்லை நிலம் இருக்குது அப்படின்னாலுமே கூட நம்ம அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி வந்து ஒரு நகையிலையோ இல்லை ஒரு இடத்துலையோ வந்து போட்டு செய்யும் பொழுது நிச்சயமாக அதற்கு அழிவுகளானது இருக்காது. பணம் என்பது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேமித்து எவ்வளோ தான் வச்சுருந்தாலுமே அது கரைந்து விடும். ஸோ அதனால் அந்த ஒரு சேமிப்பை எப்படி வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கணும், எப்படி பத்திரப்படுத்தணும், அதை எப்படி பெருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையை நீங்கள் செய்துக்கோங்க. அதே போல் குரு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சாதகமாக இருந்தாலுமே சனி, ராகு மற்றும் கேது உங்களுக்கு சாதகமற்ற நிலைக்கு செல்வதனால கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா வருமானங்கள் தடைபடும். பொருளாதாரத்தில் சிக்கலானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. நிதி விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அலுவலகத்தில் வேலையில் இருப்பவர்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்க பெறுங்க. தடை தாமதங்களை கடந்து வேலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் உங்களுடைய பதவி உயர்வுகளானது இப்போது கிடைக்குங்க. ஆனால் தடைகளை கடந்த பிறகுதான் வந்து சேரும். குருவினுடைய அருள் உங்களுக்கு கிடைப்பதனால வேலையில் சிறப்பாக வந்து செயல்பட முடியுங்க. உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டானது கிடைக்கும், ஆதரவும் கிடைக்க பெறுவீர்கள். எனினுமே உங்களுக்கு ஏற்ற இறக்கமான ஒரு காலகட்டங்களாக இருக்கும். அதே போல் ஒரு சிலர் வந்து கேட்கலாம், இப்போ இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஏதாவது வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரி யோகங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நினைக்க ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் முடியல, ஒவ்வொரு வருஷமுமே வந்து ஏதாவது வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் ஒவ்வொரு வருஷமுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளையும் நிறைய கஷ்டங்களையுமே சந்தித்த நிலைகளானதே இருந்துட்டு வந்துட்டு இருந்திருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டில் குரு உங்களுக்கு சாதகமான நிலையில் இருப்பதனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிலம், சொத்து, சுகம் சேர்க்கையானது இருக்குங்க. அதே போல் கட்டிய வீடு வாங்கக்கூடிய சூழல் கூட உங்களுக்கு ஏற்படலாம். புதிதாக வீடு கட்டக்கூடிய யோகங்களும் கூடி வரும். வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய யோகங்களும் தேடி வரும். பழைய வாகனத்தை வந்து விட்டுவிட்டு புதிய வாகனத்தை கூட நீங்கள் வாங்கலாம். ஆனாலுமே எதிலும் வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் எடுக்கக்கூடாது. எளிதில் முடியக்கூடிய காரியங்களாக இருந்தால் மட்டும் கவனத்தை செலுத்த வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று வந்து செய்யக்கூடாதுங்க. தீவிரமாக நம்ம ஆலோசனையை மேற்கொண்டு அதன் பின்னரே வந்து பார்த்திங்கன்னா அது நிலமாக இருக்கட்டும் இல்லை வாகனமாக இருக்கட்டும் எதாக இருந்தாலுமே அதை நம்ம கவனத்தோடு வந்து செய்வது சிறந்தது. இப்படி கவனத்தோடு செய்யும் பொழுது அதை நம்ம ஈஸியாக வாங்கிடலாம். இந்த புத்தாண்டை பொறுத்தவரையில் சிம்மராசிக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உணவு விஷயங்களில் கட்டுப்பாடு என்பது தேவை. அதே போல் இந்த ஜனவரி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஜனவரியில இருந்து மார்ச் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சனியினுடைய பார்வை முதல் வீடு மீது இது விழுதுங்க. அதனால் இது உங்களுக்கு உடலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அசதியை ஏற்படுத்தும். அந்த மார்ச் மாதத்திற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா சனியினுடைய பயிற்சியானது உங்களுக்கு 8வது வீட்டிற்கு வந்து செல்லுது. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா துக்கத்தை குறிக்கக்கூடியது. அதோடு வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கிடையில் கருத்து வேறுபாடு, கண்டம், அவமானம், வழக்கு போன்றவை ஏற்பட வாய்ப்புகளும் உண்டு. ஸோ அதற்கு தகுந்தாற் போல் உங்களுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா ஒரு புரிதலானது இருப்பது அவசியமானது. அதேபோல் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய நிலைகளானது வரலாம். அதாவது குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழல்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ராமர் வந்து வனவாசம் சென்றது போல ஒரு நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். ஆனாலுமே இதில் ஒரு என்ன ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குருவினுடைய தாக்கங்களானது உங்களது லாப வீடு மீது வந்து பார்த்திங்கன்னா விழுதுங்க. அதனால் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளானது வந்து குறையும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடும், கவனமாக இருப்பது நல்லது. உடல் பருமன் கொண்டவர்கள் உடற்பயிற்சி செய்வது நல்லது. நாள்தோறும் நடைபயிற்சி செய்து வருவதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியங்களானது மேம்படும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.